இயேசுவுக்கு சாட்சிகள் என்கின்ற நிலையிலே நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் ஏற்ற தாழ்வுகள் வந்தாலும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் நம்மை தூக்கி எடுத்து தலை நிமிர்ந்து நிற்கச் செய்து நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற குறிக்கோளை சுட்டி காட்டி பின்னிருந்து தாங்கி உடன் வந்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட பயணம் தொடர்ந்து நிகழும் போது உலகத்தில் நடப்பது ஒரு பெரிய புதிய யுகத்துக்கான ஒரு ஆயத்த பணி, வளரும் பணியாக இருக்கிறது. அது விஷயத்திலே தான் பவுலின் மூலமாக, சீலாவின் மூலமாக, அப்போஸ்தலர்களின் மூலமாக நடப்பிக்கப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் கூடியிருந்த மக்களுக்கு, கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு எதிராய் நின்றவர்களுக்கு விகற்பமாய் தெரிந்தது. அப்பொழுது அவர்கள் உச்சரித்தது என்ன? உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். இப்படி சொல்லப்பட்டதற்கு ஏற்கனவே நாம் மூன்று காரியங்களை சிந்தித்தோம். ஒன்று, அதிகாரங்கள் ஆட்டம் கண்டது. இரண்டாவது, இருளின் சாம்ராஜ்யம் இத்து போனது. மூன்றாவது, எல்லா கட்ட மனிதர்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். நான்காவது, இப்பொழுது இன்றைக்கு பார்ப்பது, இவர்கள் இயேசுவை ராஜாவாக கொண்டாடினார்கள். இயேசுவே ராஜாவாக, இயேசுவை ராஜாவாக கொண்டாடினார்கள். அதை அவர்களே சொல்லி இருக்கிறார்கள். யார் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை கிறிஸ்தவர்கள் மேலே, அப்போஸ்தலர்கள் மேலே சுமத்தியவர்களே சொல்லி இருக்கிறார்கள். உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கள். அப்போஸ்தலர் பதினேழு ஏழு, இவர்களை யாசோன் ஏற்றுக்கொண்டான், இவர்கள் எல்லாரும் இயேசு என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று கூக்குரலிட்டார்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, இயேசுவை ராஜாவாக கொண்டவர்களை அவர்கள் மூலம் சமுதாயத்தில் நிகழுகின்ற காரியங்களை கண்டவர்களும் கேட்டவர்களும் அதை அனுபவித்தவர்களும் சொன்னது, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது ஒரு சுவையான அனுபவம், ஒரு நித்திய ஆசீர்வாதத்திற்கான ஒரு அனுபவம். இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் கிருபையாக ஈவாக நமக்கு மனுக்குலத்திற்கு அருளுகின்ற ஒரு பாக்கியம். அப்படி அந்த பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்கள் இதயம் என்னும் சிங்காசனத்திலே அமரச் செய்து அவரையே ஆராதிப்பவர்கள், அவரையே பூஜிப்பவர்கள், அவரையே உலகுக்கு எடுத்து சொல்லுபவர்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில, மரித்து போன லாசருவை இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் உயிரோடு கூட எழுப்பிய போது அந்த எருசலேம் வீதியில குருத்தோலைகளை பிடித்து கொண்டு தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று பாடிக்கொண்டு சென்றார்களே, அப்பொழுது சனகதரின் சங்கத்தார் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருந்த அதிகாரிகள் சொன்னது என்ன? உலகமே அவனுக்கு பின் சென்று போயிற்றே. அப்போஸ்தலர்கள் காலத்திலே அப்படிப்பட்டவர்கள் சொன்னது என்ன? எருசலேம் முழுவதையும் சுவிசேஷத்தால் நிரப்பிவிட்டார்களே, எல்லாருடைய இரத்த பழியை எங்கள் மேலே கொண்டு வருகிறீர்களே என்றெல்லாம் பல விதங்களிலே சொன்னார்கள். ஆக இயேசுவை ராஜாவாக கொண்டவர்கள் எல்லா தரப்பிலிருந்தும் எல்லா நிலைகளிலிருந்தும் வந்ததினாலே உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. பாலிகார்ப் என்கிற ஒரு தேவனுடைய மனிதர் இருந்தார். அவர் இஸ்மீர் என்று அழைக்கப்படுகிற துருக்கி நாட்டினுடைய அன்றைய சிமிர்னாவிலே பேராயராக இருந்தவர். அந்த பட்டணத்தில் நடந்த விளையாட்டு போட்டியினுடைய இறுதி வைபவத்தில் அவரை உயிரோடு கொண்டு வந்து சுட்டரிக்கும்படி தீர்மானித்தார்கள். அப்படி அவரை கண்டுபிடித்து அவரை அந்த விளையாட்டு மைதானத்திற்கு அழைத்து கொண்டு வரும்போது அவரை கூட்டி வந்த இராணுவ அதிகாரி அவரை பார்த்து சொன்னாராம், டியர் பாலிகார்ப், பேராயர் அவர்களே, நீர் நல்லவர் போல தோன்றுகிறது, நீர் ஒரு பரிசுத்தவான், நீர் சாகக்கூடாது. ஒரே ஒரு காரியம் செய்யுங்க, ஜூலியஸ் சீசர் கடவுள், இயேசு மனிதர் என்று மட்டும் சொல்லுங்கள். Jesus is just a man, Caesar is God என்று சொல்லிவிட்டு பிளீஸ் ஆஃபர் அ சாக்ரிஃபைஸ், ஒரு சின்ன பலி செலுத்தி விடுங்கள் ராயருக்கு, அப்பொழுது உங்களுக்கு விடுதலை கொடுத்து விடுவார்கள். அப்பொழுது இந்த மனிதன் அவர்களை பார்த்து சொன்னாராம், கடந்த எண்பத்தி ஆறு வருடங்களாக என்னை காட்டி கொடுக்காத தேவனை நான் எப்படி காட்டி கொடுப்பேன்? பெரிய மரக்குவியல் குவிக்கப்பட்டு இருக்கிறது, கட்டையிலே கட்டி அப்படியே தூக்கி வைத்து தீ வைப்பார்களாம். அப்படி கட்டையிலே அவரை கட்டி வைக்க சென்ற போது, நான் உயிருக்கு பயந்தவன் அல்ல, என்னை கட்ட வேண்டாம், நானே போய் படுத்துக் கொள்கிறேன் என்று அந்த மைதானத்திலே குவித்து வைக்கப்பட்டிருந்த அந்த மரக்குவியலை நோக்கி நடந்து செல்லும் பொழுது வானத்திலிருந்து சத்தம் கேட்டதாம். பாலிகார்ப், பிளே the man, புருஷனாக நடந்து கொள், கோழையாகி விடாதே. அந்த பரிசுத்தவான் படுத்துக் கொள்ளும் போது தீ வைக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டைகள் சூடேறி அவருடைய சரீரத்தை நெருப்பு சுவைக்கும் போது அந்த பரிசுத்தவான் பாடல் பாடினாராம். சரித்திரத்தில் என்ன எழுதுகிறார்கள்? பாலிகார்ப் பரலோகத்தின் பாடல் குழுவினரோடு இணைந்து பாடினார் என்று. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சுட்டெரிக்க ஒப்பு கொடுத்தாலும் அவர்கள் இயேசுவை மறுதலிக்க மாட்டார்கள். இயேசுவை ராஜாவாக கொண்டவர்கள். ஆகவே சீசரை ராஜாவாக அரசியல் ரீதியில ஏற்றுக்கொள்வார்களே ஒழிய ஆவிக்குரிய ரீதியில அவர்களுக்கு ராஜா, அவருடைய இதயத்தில் வாழ்வது இயேசு என்கிற ராஜா. அருமையான சகோதரனே சகோதரியே, உலகத்தை கலக்குகிற அந்த பேரணியில நாமும் இன்றைக்கு கரம் உயர்த்தி நம்மை இணைத்துக் கொள்வோம். இறுதி மூச்சு வரைக்கும், இறுதி நாள் வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கும் உதிரம் அது உறைந்து போகும் அந்த நொடிப்பொழுது வரைக்கும் இயேசு என்கிற வார்த்தையில அர்த்தம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து என்கிற ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையை சேர்ப்போம். நம்முடைய நாட்டவருக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லி ஆயிரம் ஆயிரமாய் பதினாயிரமாய் பரலோகத்தில் சேர்ப்போம். God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.